உறவுகளுக்கு வணக்கம். இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தையிட்டி விகாரை பிரச்சனை சம்பந்தமாக வெளியிட்ட கருத்துக்களில் பல்வேறுபட்ட முரணான கருத்துக்கள் அல்லது டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை பல்வேறுபட்ட சமூக ஊடகங்கள், அதே மாதிரி சமூக வலையொலிகள், அதே மாதிரி முகநூல் போராளிகள் என எல்லோருமே வந்து தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் என்ன இது சம்பந்தமாக பேசியிருக்கிறார், அதனால் வந்து என்ன அஹ், கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நிறைய மக்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் தெரியாமல் கருத்தை பகிர்கிறார்களா அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. சரி, டாக்டர் அர்ச்சுனா இது சம்பந்தமாக என்ன கதைத்திருக்கிறார், இதில் என்ன நடந்தது பிரச்சனை அப்படின்றத வந்து இந்த வீடியோ பார்க்கலாம். பார்த்துவிட்டு தொடர்ந்தும் பேசுவோம்.
தையிட்டியில வந்து அஹ், ஜனாதிபதி அவர்களே, அஹ், ஆறு ஏக்கர் காணி வந்து தனியார்ட காணி. தையிட்டியில வந்து தனியார்ட காணி பறிக்கப்பட்டு சட்டவிரோதமாக அதை அக்விசிஷன் செய்யாமல் பறிக்கப்பட்டு ஒரு விஹாரை கட்டியிருக்கு. உண்மையிலே தையிட்டியில வந்து விஹாரை கட்டுறதுக்குரிய காணி அங்கே இருக்கு, விஹாரைக்குரிய காணி இருக்கு. அந்த காணியில கட்டாமல் வந்து தனியார்ட காணியை வந்து பறிச்சு அந்த அந்த விடயம் எங்களுக்கு தெரிய வர நாங்கள் இந்த டிசிசி கூட்டத்துல வந்து ஆஹ், அந்த அந்த கல்லு நாட்டின ரெண்டாவது நாள் தெல்லிப்பள்ளியிலையும் வந்து பின் அதுக்கு பிறகு இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் வந்து நாங்கள் தீர்மானம் எடுத்தது அது செய்யக்கூடாதுன்று. அப்படி இருக்கவும் வந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள வந்து அது கட்டி இருக்கு. அப்ப இது ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமும் இல்லை, இது தொல்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயமும் இல்லை. இது சொல்லப்பட்டது, நீங்க செய்யக்கூடாது, இது தனியார் காணி என்று சொன்னதுக்கு பிறகு வந்து கட்டி இன்றைக்கு வந்து அந்த ஆறு பே- அந்த ஆறு அஹ், அஹ், ஏக்கருக்குரிய தனியார்கள் வந்து நடுத்தெருவில் இருக்கிறோம். வயது போன ஆட்கள் அவருடைய புள்ளிகள் எல்லாம் வெளியில வெளியில போயிட்டுனோம். அப்ப அவைக்கு வந்து தங்களோட சொந்த இடங்களுக்கு போகலாம்னு இருக்கு. இப்ப இது இது அஹ், இது வந்து இப்ப நாங்க தெ- அஹ், தையிட்டியில வந்து இருக்கிற விஹாரைக்குரிய காணியில வந்து கட்டுறதை வந்து நாங்கள் எந்த ஒரு இடத்துல வந்து வேண்டாம்னு சொல்லவே இல்லை. அப்ப இது தேவையில்லாத ஒரு அநியாயம். அப்ப இந்த இந்த விஷயத்துல வந்து நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாட்டி வந்து அஹ், நான் நினைக்கிறேன் அஹ், அது ஒரு அஹ், அது ஒரு பிள்ளையான ஒரு இதைத்தான் கொடுக்கும். இப்ப ஒரு வீடு வந்து அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டா வந்து வீடை எடுக்க சொல்லி தான் எங்களுக்கு லோக்கல் கவர்மெண்ட் இருந்து சொல்றாங்க. நான் வந்து ஒரு மதிலை கட்டினாலே வந்து லோக்கல் கவர்மெண்ட் பெறுகிறது வந்து நீங்கள் எப்படி கட்டுறீங்கன்னு சொல்லி போட்டு அதை இடிக்க வேணும்னு சொல்லுறாங்க. ஆனால் இது சொல்லப்பட்டு மேல் மட்டத்துல வந்து முடிவெடுக்கப்பட்டு ஏகமனதாக வந்து டிசிசில வந்து கூட்டம் ஆஹ், செய்து ஏகமனதாக வந்து முடிவெடுக்கப்பட்டதுக்கு பிறகு வந்து இது கட்டப்பட்டு இருக்குது. அது நான் நினைக்கிறேன் வந்து ஒரு மிகவும் தவறான ஒரு முன்னுதாரணம். அஹ், அஹ், தொல்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஆராய வேணும், அதில் வந்து அஹ், கொஞ்சம் கூட கவனத்தை செ- செலுத்த. இது அது சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முற்று முழுதாக தனியார் காணி அது வந்து இங்கே டிஎஸ்மேர் முழு பேரும் வந்து இங்கே இருக்கிறோம். அதை வந்து உறுதிப்படுத்தி வந்து போன ஜ- அஹ், அஹ், அரசாங்கத்துடைய காலத்துல வந்து நான் இந்த பிரச்சனை கிளப்ப வந்து அஹ், துணை பாதுகாப்பு அமைச்சர் வந்து பொய் சொன்னவர். அஹ், கவர்னர் அஹ், அப்- அப்பொழுது வேதநாயகம் ஐயா தான் அஹ், நான் நினைக்கிறேன், இல்லை இல்லை அவருக்கு பிறகு ஜிஏ இருந்தவர். ஜிஏயும் தெல்லிப்பளை டிஎஸ்எம் வந்து அது அஹ், என்ன அஹ், விகாரைக்குரிய காணி என்று பொய்ய சொன்ன பாராளுமன்றத்தில். பின் அதுக்கு பிறகு வந்து நான் தொடர்படுத்த வந்து அவே அஹ், ப- அந்த அமைச்சருக்கு கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை வந்து நான் இங்க வச்சிருக்கிறேன், நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை முழுக்க முழுக்க அந்த விவரங்களை வந்து கொடுத்திருக்கு வந்து தனியார் காணி என்று. இப்ப நீங்கள் அதை கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும். என்னை பொறுத்தவரை வந்து அந்த மாற்றம் வந்து இந்த விஷயம் இப்படியான விஷயங்களை வந்து அஹ், நிச்சயமாக வந்து காட்டும். அப்பதான் எங்களுக்கும் வந்து ஒரு நம்பிக்கை வரும். வந்து இது ஒரு இனவாதம் இல்லை, இது இது தாண்டி வந்து விஷயங்கள் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை வரும். அதை நீங்கள் கட்- கட்டாயம் கவனத்தில் எடுக்கணும் என்று நான் அஹ், தாழ்மையாக வந்து அஹ், கேட்டுக்கொள்ள அஹ், விரும்புகிறேன்.
மீது ஜனாதிபதி அவர்களே, நாங்கள் இந்த விகார சம்பந்தமாக நான் அந்த மக்களோட கூப்பிட்டு கதைத்தேன். நான் அந்த மக்களோட கூப்பிட்டு கதைத்து அவர்கள் இப்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அந்த விகாரை இருக்கிற ஆம், காணி, விகாரை கண்டு ஒதுக்கப்பட்ட ஏற்கனவே இருக்கப்பட்ட காணியை இந்த விகாரைக்கு இப்ப கட்டியிருக்கிற அந்த காணிக்கு பதிலாக அதை தந்தால் தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக அவர்கள் கூறுகிறார்கள். அவை நாங்கள் ஏதோ ஒரு முறையிலே ஒரு தீர்த்து விட்டால் சுகமாக இருக்கும் நினைக்கிறேன்.
இல்ல, அது தவறு. ம, அஹ், ம- மாண்புமிகு ஆளுநர், அது தவறு.
ஆனா, அதுக்கு நீ அடிக்க அழிக்க அழி.
நாங்கள் நாங்கள் அந்த மக்களோட வந்து தொடர்ந்து வந்து அஹ், தொடர்பில் இருக்கிறோம் வந்து அது அப்படி அல்ல. எங்களுக்கு அப்படி சொல்ல இந்த ஒரு இடத்துல வந்து சொல்ல அஹ், சொல்ல இல்லை. அது நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக வந்து அவங்களோட கலந்துரையாடணும். நாங்களும் வந்து அந்த இடத்துல வந்து இருக்க விரும்புகிறோம்.
அதிமேதகு ஜனாதிபதி அவர்களே, இந்த தையிட்டி விகாரையை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் எப்போதுமே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நாங்கள் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான அரசியலை விட்டு இது மத ஒற்றுமைக்காக முடிந்த ஒரு கோயிலை இடிப்பது என்று கேட்பது முட்டாள்தனமானது. நாங்கள் பௌத்த மதமோ இந்து மதமோ எல்லா மதமும் சம்மதம் என்று சொல்றதுதான் இந்து மதம். ஆகவே கட்டிய அந்த விகாரையை அப்படியே வைத்துவிட்டு அவர்களுடைய நட்டஈட்டை கொடுத்து அதுக்கு அங்காலே இருக்கிற கோயில் காணி, அதாவது விகாரை காணியை பொதுமக்களுக்கு கொடுக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். அதோடு இந்த தையிட்டி அரசியல் முடிந்து இவர்களுடைய பாராளுமன்ற கதிரையும் பதிலாக்க பழுதாக்கப்படும்.
අපි ඒ ගැන කතා කරලා අවධානය යොමු කරගමුනේ. නෑ මේක ටිකක් අර වර්ධනය වෙලා තියෙන ප්‍රශ්නයක් නේ.
கௌரவ பாராளுமன்ற.
අපි අවසන් කරගමු නේද? ඉතින් අපි පළමු කොටම සියලු දෙනාට ස්තුතිවන්ත වෙනවා.
ஆக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசிய விடயம் இந்த விடயம்தான். அதாவது வந்து நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில், ஒரு சமூகங்களுக்கிடையே இருக்கின்ற பிரச்சனைகளை இல்லாது அதனை இடைநிறுத்த வேண்டும், அல்லது இந்த சமூகங்களுக்கு இடையில இருக்கின்ற பிரச்சனைகளை வந்து வளரவிடக்கூடாது, அந்த பிரச்சனையை வந்து உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படிங்கின்ற பொழுது ஒரு தலைவனாக இருக்கின்றவன், ஒரு மக்களை ஆளுகின்றவன் அல்லது மக்களை நேசிக்கின்ற ஒரு நபர் நிச்சயமாக இவ்வாறான தீர்வுகளைத்தான் எடுப்பார். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், மக்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் வரக்கூடாது, மக்கள் மக்களிடையே வந்து சண்டைகள் வரக்கூடாது. ஒரு விகாரை கட்டப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு சரியான ஒரு தீர்வு வழியை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட விகாரையினுடைய காணியாளர்களை கூப்பிட்டு அவர்களுக்கான தீர்வை கொடுத்து விட்டு இந்த காணிக்குரிய பெறுமதியை மதிப்பிட்டு அந்த பெறுமதியை கொடுத்து அல்லது அந்த காணியினுடைய அளவுக்கு அதுக்கு அருகிலே எங்கேயாவது காணிகள் இருந்தால் அதனை வந்து பெற்றுக் கொடுத்து அந்த தீர்வை சுமூகமாக முடிப்பதுதான் சரியான ஒரு வழி. இது இந்த இதே வழியைத்தான் திரு வேதநாயகம் அவர்களும் வந்து சொல்லியிருந்தார். நான் இது சம்பந்தமாக அவர்களிடம் பேசியிருந்தேன் அப்படின்னு சொல்லியும் அவர்கள் வந்து அதுக்கு வந்து இணங்கி போவார் போவதாக சொல்லியிருந்தார்கள் அப்படின்னு சொல்லியும் திரு வேதநாயகம் அவர்கள் சொன்ன பொழுதும் அதனை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது சம்பந்தமான கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து உருவாகி கொண்டு வருகிறது. அதில் வந்து பல்வேறுபட்ட விதமான கருத்துக்களை வந்து சமூக வலைத்தளங்கள் பரப்பி கொண்டு வருகின்றன. அதில் வந்து ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சமூக வலைத்தளத்தில் வாசித்த ஞாபகமோ கேட்ட ஒரு வீடியோவாக பார்த்த ஞாபகம், அதாவது டாக்டர் அர்ச்சுனாவினுடைய ரெண்டாவது மனைவியாக இருப்பவர் ஒரு சிங்கள இனத்தை சேர்ந்தவர். அதனால தான் குறிப்பிட்ட அந்த சிங்கள மதத்தை வந்து வளர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா போராடுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்தை வந்து கருத்து சொல்லப்பட்டிருந்தது. இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து எங்கே விகாரைகள் கட்டினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற வகையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்துக்கள் பகிரப்பட்டிருந்தது. ஆனால் இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா சகோதரி கௌசல்யா அவர்களோடு இன்று வந்து தன்னுடைய முக முகநூல் அல்ல அவருடைய வலையொலியில வந்து தன்னுடைய கருத்தை பகிர்ந்திருக்கிறாரு. அது சம்பந்தமாக சகோதரி கௌசல்யா வந்து சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இல்லை, இது சம்பந்தமாக யோசிக்கின்ற பொழுது அதை எந்த மதமாக இருந்தாலும் சரி, அது இந்து மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து முஸ்லீம் மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் மதமாக இருந்தாலும் சரி, அது வந்து பிழை என்றால் பிழை. ஒரு தனியாரினுடைய காணிக்குள்ளே வந்து அத்துமீறி ஒரு விகாரையோ அல்லது வந்து ஏதாவது ஒரு மதத்தலத்தை கட்டுகின்ற பொழுது அதனை வந்து உடனடியாகவே இடிக்க வேண்டியது தான் உண்மையான ஒரு அரசாங்கத்தினுடைய தீர்வாகும் அப்படின்னு சொல்கிற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்னார், இனி வருகின்ற காலங்களை நாங்கள் கட்டாமல் அதனை தடுப்பதற்கான வழிவகைகளை தேடலாமே ஒழிய இப்போ கட்டிய விகாரியை வந்து இடிப்பது அப்படின்றது வந்து சாத்தியக்கூறு இல்லை. நான் ஏற்கனவே கூறிய விடயம்தான். அதாவது வந்து ஒரு மௌ பௌத்த மதத்தை சேர்ந்த ஒரு ஜனாதிபதியிடம் வந்து அவர்களுடைய மதத்தினுடைய விகாரியை அல்லது வந்து அந்த அவருடைய வழக்க வணக்க ஸ்தலத்தை வந்து இடியுங்கள் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அது வந்து யாரும் எந்த ஒரு ஜனாதிபதியும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று சொன்னால் அது அவர்களுடைய மதமாக இருக்கிறது. அதைத்தான் டாக்டர் அர்ச்சுனா வந்து திருமதி செல்வி கௌசல்யா அவர்களிடம் வந்து இது சம்பந்தமாக சொல்கின்ற பொழுது கௌசல்யா வந்து அதனை மறுத்திருந்தார். இல்லை, தன்னுடைய பார்வையில் வந்து அது பிழை, அது குறிப்பிட்ட தனிநபரனுடைய காணியாக இருக்கின்ற பொழுது அந்த காணிக்குரிய பெறுமதியை குறிப்பிட்ட அரசாங்கமோ அல்லது அது காணியை யார் சுவீகரிக்கிறார்களோ அவர்கள் வந்து கொடுத்திருக்க வேண்டும் அப்படின்றத வந்து சகோதரி கௌசல்யா வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார், சரி, இதுவரை காலமும் நாங்கள் இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக தீர்த்து விட்டு இல்லை மக்கள் அதனை இடிக்கத்தான் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சரி, நாங்கள் மக்களுடைய பாதையிலேயே வந்து சென்று சரி மக்கள் என்ன சொல்கிறாரோ அதன்படியே நாங்கள் செல்லலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்திருந்தார். ஆனாலும் அவர் தான் சொன்ன விஷயங்களில் வந்து அவர் மாறவில்லை. என்னென்னு சொன்னால், ஏற்கனவே ஒரு கோயில் அல்லது வந்து ஒரு வணக்க ஸ்தலம் கட்டப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னால் அந்த வணக்க ஸ்தலத்தை வந்து இடிப்பதோ அல்லது வந்து அதனை வந்து சேதரப்படுத்துவதோ அப்படின்றது வந்து ஒரு அழகான விஷயம் கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கின்ற இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில் எல்லாருமே ஒன்றாக கூடி இணைந்து பயணிக்கணும் அப்படின்றத வந்து சொல்கின்ற இந்த அரசாங்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி அவர்கள் பருத்தித்துறையிலேயும் அதே மாதிரி சாவகச்சேரியிலையும் போய் பேசுகின்ற பொழுது அங்கே இருந்த மக்கள் எல்லாருமே வந்து கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து அவர்கள் சொன்ன எல்லா விஷயம் எல்லாத்துக்குமே வந்து அவர்கள் ஓம் என்று சொன்னார்கள். ஏன்னு சொன்னால் தாங்கள் அவர்கள் சொன்னது எல்லா விஷயமுமே வந்து தாங்கள் அதனை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்ற வகையில் மக்கள் அதனை வந்து ஆமோதித்திருந்தார்கள். இந்த வகையில் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில் மக்கள் எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கின்ற வேளையில் இப்படியான மதங்கள் ரீதியான அல்ல இனங்கள் ரீதியான விஷயங்களை வந்து தூண்டி அவர்கள் மீது மீண்டும் ஒரு இனம் வன்முறையோ அல்லது வந்து மீண்டும் ஒரு வன்முறையை தூண்டுகின்ற வகையில் ஈடுபடுவது வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே அதே ஒரு தூர நோக்கு பார்வையில தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் தன்னுடைய கருத்தை வந்து பகிர்ந்திருந்தார். அதாவது வந்து இந்த விகாரை கட்டியாச்சு, இனி வருகின்ற காலங்களில் விகாரை கட்டாமல் கட்டுவதை வந்து தடுக்கலாமே ஒழிய இந்த விகாரை கட்டுகின்ற பொழுது அல்லது வந்து டிசிசி கூட்டத்தை வந்து இது கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்ததுக்கு பிறகு அவர்கள் அங்கே உடனடியாக நிறுத்துவதற்கான முயற்சிகளை செய்திருக்க வேண்டும். அந்த கட்டடம் அல்லது அந்த விகாரை கட்டி முடித்து இவ்வளவு நிறைவு பெற்றதுக்கு அப்புறமாக நாங்கள் இல்லை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சது அல்லது கட்டினதை இடியுங்கோ அப்படின்னு சொல்றது வந்து ஒரு அழகான விஷயம் இல்லை அப்படின்றத வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் திரும்ப திரும்ப சுட்டி காட்டினார். அதுதான் உண்மையான விஷயமும் கூட. என்னன்னு சொன்னால் ஒரு முடிஞ்ச விஷயத்தை வந்து நாங்கள் திரும்ப திரும்ப பேசி பலனில்லை. இன்னொரு விஷயம் வந்து அதே அதே மாதிரி இன்னொரு விஷயம் நடக்காமல் இருப்பதை வந்து கவனத்தில் கொள்வது தான் உண்மையான அழகான ஒரு விஷயம். அதை வந்து தெளிவாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலி ஒளியில வந்து பகிர்ந்திருக்கிறார் அப்படின்றதையும் வந்து இந்த வழியை சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு விஷயம் வந்து கௌசல்யா வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து இப்போ உங்களுடைய காணிக்குள்ளே வந்து யாராவது இல்லை உங்களுடைய அனுமதி இல்லாமல் வருகின்ற பொழுது அதை வந்து நீங்கள் தடுக்கத்தானே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது டாக்டர் அர்ச்சுனா வந்து அதனை ஏற்றுக்கொண்டார். அதாவது வந்து அதை வந்து நான் முளையிலே கிள்ளி விடுவது போல் அது உடனே ஆரம்பமாகின்ற பொழுது அதை செய்திருந்தால் இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்காது. இதே நேரத்தில் வந்து இனி வருகின்ற காலங்களில் வந்து இப்படியான விஷயங்கள் வருகின்ற போது நாங்களும் மக்களோடு சேர்ந்து மக்களாக நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லியும், இல்லை மக்கள் இந்த விகாரை இடிக்கத்தான் வேணும்னு சொன்னால் வேறு வழியில் நாங்களும் மக்களோடு சேர்ந்து சரி இடிக்கத்தான் வேணும்னு சொல்லி அதுக்காக கதைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்திருந்தார். உண்மையில என்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்வது போல பிரச்சனையை சுமூகமாக தீர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு ஈஸியான வழியாக இருக்கும். அதனை நாங்கள் வளர்த்து கொண்டு போனோம்னா பிரச்சனை வளரும். என்னை பொறுத்தவரையில் என்னுடைய பார்வை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்வது போல இந்த பிரச்சனையை சுமூகமாக சுமூகமாக தீர்க்கணும்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் அந்த காணியினுடைய உரிமையாளர்கள் எல்லாருமே வந்து தாயகத்தில் இல்லை, பலர் வந்து புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து காணிகள் தேவையா இல்லையா அப்படின்றத கேட்டு அது சம்பந்தமாக அவர்களை கூப்பிட்டு கௌசல்யா சொன்னது போல கூப்பிட்டு விசாரித்து சரி அவர்களுடைய தேவை என்னன்னு சொல்லி அதனை சுமூகமான முறையில் பிரச்சனையை முடித்து விட்டால் இந்த பிரச்சனை முடிந்துவிடும். இதனை வந்து தொடர்ச்சியாக வளர்த்து கொண்டு போவதோ அல்லது வந்து இதனை பாராளுமன்றத்தில் பேசுவதோ அல்லது டிசிசி கூட்டங்களில் பேசுவதோ அப்படின்றது வந்து வீணாக நேரத்தை வந்து வீணடிப்பது, அது சம்பந்தமாக அந்த நேரங்களில் இந்த ஒரு காணி சம்பந்தமாக பேசுவதை விட பொதுமக்களுடைய எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த வேலையில்லா பட்டதாரிகள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. இதற்காக ஒருவர் வந்து குரல் கொடுக்கவில்லை. தமிழ் தேசியம் பேசுபவர்கள் இந்த எங்களுடைய போரால பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கவில்லை. அப்படி மக்களிடையே வந்து கருத்துக்கள் பகிரப்படுகின்றன. சொன்னால் த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிற ஸ்ரீதரனாக இருக்கலாம், அல்லது வந்து கஜேந்திரன் கஜேந்திரகுமார் எம்பியாக இருக்கலாம், அல்லது வந்து இதர என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம். யாருமே வந்து இந்த வேலையில்லா பட்டதாரிகள் சம்பந்தமாகவோ அல்லது வந்து வைத்திய தொண்டர்கள் சம்பந்தமாக குரல் கொடுக்கவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கூட இந்த வேலையில்லா பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம் செய்கின்ற பொழுது அந்த இடத்துல வந்து பிரசன்னமாக இருந்தார். நான் அவங்களுக்கான வேலைகளை பெற்றுத் தருவேன்னு சொல்லி உறுதிமொழி உறுதிமொழி கூறிய அந்த இளங்குமரன் கூட இந்த பாராளுமன்றத்திலேயோ அந்த டிசிசி மீட்டிங்லேயோ இதுவரை அந்த வேலையில்லா பட்டதாரிகள் சம்பந்தமாக பேசவில்லை. க குரல் கொடுக்கின்ற ஒருவரினுடைய குரலை நசுக்குவதற்காக தொடர்ச்சியாக மக்கள் வந்து தங்களுடைய ஒரு சில சுயலாபங்களுக்காக சுயலாப நோக்கங்களுக்காக ஈடுபடுவது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த வகையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒருவர் தான் வந்து மக்களுக்காக மக்களுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்கிறார். இதை இன்னும் புரிந்து கொள்ளாமல் தொடர்ச்சியாக தேவையில்லாத பிரச்சனைகள் அல்லது முடிந்த பிரச்சனைகளை திருப்பி திருப்பி கதைத்து கொண்டு நேரத்தை இழுத்து அடிப்பதை விட இருக்கின்ற பிரச்சனைகள் அல்லது அடுத்தடுத்து வருகின்ற மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து மக்களுக்கான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அல்லது ஒரு எதிர்காலத்தில் நல்ல ஒரு வாழ்க்கையை அமைப்பதே சால சிறந்தது. நன்றி, வணக்கம்.